அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய ஸலவாத் என்னவென்றால் வியாபாரம் பெருக என்கின்ற ஸலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் வ அஸ்வாஜிஹி உம்மஹாத்தில் முஃமினீன வ துர்ரியாத்திஹி வ அஹ்லில் பைத்திஹி கமா ஸல்லைத அலா அலி சய்யிதினா இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். இந்த ஸலவாத்தினுடைய தமிழ், இந்த ஸலவாத்தின் மூலம் ஏற்படும் பலன்கள் என்னவென்றால் இரண்டு விதமான பலன்கள். ஒன்று, வியாபாரம் பெருக. தொழில் செய்யும் இடங்களில் இந்த ஸலவாத்து ஓதப்பட்டால் செய்யும் தொழில் நல்ல முறையில் லாபம் கிடைக்கும் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். அல்லது இந்த ஸலவாத்தை நாள்தோறும் அதிகதிகமாக ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வாழ்வில் வறுமையை நீக்குகின்றான் என்று இமாம்கள் கூறுகின்றார்கள். இரண்டாவது பலன் என்னவென்றால் ஒற்றுமையாக இருக்க. பலவிதமான பிரச்சனைகள் மணப்பெண் மன ஆண் மத்தியில் இருக்கிறது என்றால் ஆண் பெண் இருவரும் அல்லது யார் சண்டை போடுகின்றார்களோ அவர் இந்த ஸலவாத்தை அதிகதிகமாக ஓதி வந்தார்கள் என்னால் இருவருக்கும் இடையிலே நல்ல விதமான உறவுகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் இருக்காது என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள்.